செஞ்சுரியனில் Century அடிக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவன் கே எல் ராகுலுக்கு கை வந்த கலங்க அப்படின்ற மாதிரி நடந்த ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். எஸ், இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாஸை சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணி இந்தியாவை ஆட சொன்னதை நேற்று சொன்னோம். அது பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொற்ப ரன்களுக்கு அவுட் ஆனாலும் நம்ம தலைவன் கே எல் ராகுல் மட்டும் கொஞ்சம் நிலைத்திருந்து எழுபது ஆடினா அப்படி. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் திருப்பி ஆரம்பிக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு முப்பது ரன் தேவைப்படும் போது பார்த்தீங்கன்னா சைடில் விக்கெட்டுகள் விழுந்துக்கிட்டே இருக்குது. என்னடா என்ன செஞ்சுரி அடிக்க விடாமல் போயிருவீங்க போலன்ற மாதிரி ஒரு அதிரடி ஆடினார் பாருங்க. சரியான அதிரடி. அதுவும் நைன்டி ஃபைவ்ல இருக்கும்போது ஒரு சிக்ஸ் அடிச்சாரு பாருங்க. அதெல்லாம் கண்ணில் ஒத்தி வச்சுக்கலாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு சைலண்டான சம்பவம் பண்ணுறவங்க நாங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷார்ட்டிங் செம நாக் அவுட் ஆனார். ஆனோடனே வந்து பார்த்தீங்கன்னா மொத்த விக்கெட்டும் விழுந்துருச்சு. என்ன பண்ண சொல்கிறீங்க, அது மொத்தமாக தான் போயிடுச்சு. கேஎல் ராகுல் தான் நூற்றி ஒரு ரனுக்கு அவுட் ஆகிட்டா. அப்படி அந்த பக்கம் வேறு யாருமே அவருக்கு வந்து ஒரு கொடுக்காதனால, பார்ட்னர்ஷிப் கொடுக்காதனால இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரன்னுக்கு பத்து விக்கெட் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அவுட் ஆக வந்து பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ஆட வந்தாங்க. மக்ரமும் நம்ம ஏலகரும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இறங்கினாங்க. ஓப்பனிங் இறங்கும் போதே அதிர்ச்சி என்னன்னா மக்ரம் வந்து அஞ்சு ரன்ல காலி பண்ணிட்டாங்க. நம்ம சிராஜ் சரியான ஒரு போலிங் காலி பண்ணோடனே டோனி இறங்கினா ரெண்டு பேரும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் செம்மடி அடிக்க ஆரம்பிச்சிட்டார் எலகர்னே சொல்லலாம். செம்மடினா அப்படி ஒரு அடி அப்படின்னு இருக்கும்போது டானி இந்த பக்கம் இருபத்தெட்டு இருக்கும்போது டோனி போய் வாங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி பூம்ரா போட அதே ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரன்ல பீட்டர்சனையும் காலி பண்ணி அமுச்சு விட்டார் பூம்ரா. அதை தொடர்ந்து வந்தா அப்படிங்க டேவிட் பெக்கம் யார் வந்தால் என்ன போனால் என்ன, நான் அடிக்கிறது அடிப்பேன்னு செஞ்சுரி போட்டா அப்படி இழகர் சரியான செஞ்சுரி நூற்றி நாற்பது ரன்னுக்கு என்ன ஆடிட்டு இருக்காருங்க மனுஷன். அந்த பக்கம் டேவிட் பெக்கம் ஒரு ஐம்பத்தி ஆறு அடிச்சிருப்பார். அடிச்சிருக்கும் போது வந்து சிராஜ் அவுட் பண்ணி விடுப்பா அப்படின்ற மாதிரி அவுட் பண்ணி விடாதுக்கு தொடர்ந்து விக்கெட் கீப்பர் வந்து அப்படி விக்கெட் கீப்பரையும் வந்து கேள்வி பாய் அப்படின்ற கேள்வி கேள்வி பாய் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரன்ல அவர் காலி பண்ணிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்னன்னா மேக்ரோவும் நம்ம ஓப்பனிங் ஆடினார்ல இலகர் அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ வந்து ஒன் ஃபார்ட்டி not out ஆடிட்டு இருக்காரு. அந்த பக்கம் மேக்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரன் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரன்களுக்கு ஐந்து விக்கெட் மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு ரன்கள் லீடில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ஆடிட்டு இருக்காங்க. அப்படி இப்படின்னு ஒரு அஞ்சு விக்கெட்டை சீக்கிரமாக எடுத்தால் மட்டும்தான் இந்தியா கம்பேக் பண்ண முடியும் இந்த மேட்ச்லன்னு சொல்லிட்டு எக்ஸ்பர்ட்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.